இயக்கங்கள் வந்த பிறகு அது குறைஞ்சிருக்கு ஆனால் இன்றைக்கு பணம் கொடுக்கிறத நிப்பாட்டிட்டு தங்கம் சுவைத்து பார்த்தால் கசப்பாக இருக்கின்ற தங்கத்தை இன்று விலைவாசி தெரியும் எல்லாருக்கும் நூறு பவுனா கொண்டு வந்துட்டாங்க வரதட்சணைங்கிற பெயர்ல சமீபத்தில் ஒரு கல்யாணம் நடந்துச்சு இளைஞர் அந்த வீட்டில் வந்து இருபது பவுன் போட்டிருக்காங்க வரதட்சணை ஒன்றரை லட்சம் அதுக்கடுத்து அந்த ஒன்றரை லட்சம் ரூபாய் இருந்தது இப்ப வந்து பணத்தை மறைச்சிட்டு நூறு பவுன் விஷத்தை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு இருக்கோம் காரணம் பெண்கள் நான் ஒரு பத்து வருஷமா அவர் சர்வே பண்ண எப்படி சர்வே பண்ண பெண்கள்கிட்ட கேட்கிறது இப்பதான் வரதட்சணை இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க நாங்க தான் நகை வாங்க நூத்துக்கு எண்பத்தி ஐந்து பேர் பெண்களே வந்து நகையை விரும்புறாங்க இன்றைக்கு அது யாருக்கு திணிக்கப்படுதுன்னா பெண்கள் வந்து பெண்களுக்கே திணிக்கப்படுது இத வந்து இஸ்லாம் மார்க்கம் அவங்களுக்கு சொல்லுதா இல்ல எனக்கு சொல்லுதா இல்ல என்னுடைய பெற்றோர்களுக்கு சொல்லுதா இல்ல வருங்கால சந்ததிகளுக்கு இஸ்லாம் சொல்லுதா இது வந்து பெண்களுக்காண்டி தான் நான் சொல்றேன் கேள்வி இன்னைக்கு வந்து விஷம் தான் அது அது வந்து சுவைத்து பார்த்தால் இனிக்கோட கிடைப்பதில் கசக்குது ஆனா பெண்களுக்கு அது கூடுதலாக கசக்குது ஆனா அதே பெண்கள் தான் எங்க மருமக நூறு பவுன் போட்டு வந்தா தலை நிமிர்ந்து நடக்கிறாங்க இதுக்கு இஸ்லாம் மார்க்கம் கருத்துக்களை அதாவது வரதட்சணையை வந்து பணமாக ரொக்கமாக வாங்குவது குறைந்து இப்போது வந்து தங்கமாக கேட்கக்கூடிய நிலைமை வந்திருக்கிறது வந்து பெண்கள் தான் இருக்கிறார்கள் என்று இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்கிறாங்க இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நவீன உலகத்தில் இருக்கிற பொருளாதார தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் பணத்துக்குன்னு ஒரு மரியாதை கிடையாது பணங்கிறது ஒரு சொத்தா கிடையாது பணங்கிறது ஒரு பேப்பர் அவ்வளவுதான் அந்த பேப்பர் வந்து செல்லாதுன்னு அறிவிச்சிட்டான்னு சொன்னா காது குடையிறதுக்கு தான் யூஸ் ஆகும் கிழிச்சு போட்டுருவா அது ஒண்ணு உதவாது ஆயிரம் ரூபாய் தாள் இருக்குது இன்று முதல் இந்த ரூபாய் செல்லாதுன்னு தான் அதுக்கு ஏதாவது மதிப்பு இருக்குமா ஒண்ணுமே இருக்காது பல்பொடி மடிக்கலாம் கை தொலைச்சு தூக்கி போட்டு போயிட வேண்டியதான் அப்ப இந்த ரூபா நோட்டுகளுக்கு வந்து இயற்கையாக எந்த ஒரு மதிப்பும் கிடையாது ஆயிரம் ரூபாய் நம்ம அந்த பேப்பரை கொடுத்து இதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் தர்றான் அந்த ரூபா நோட்ல அதுக்கு விட இருக்குது ரூபா நோட்ல எழுதி வச்சிருப்பான் என்ன எழுதி வச்சிருப்பான் ரிசர்வ் பேங்க் உடைய கவர்னர் இருக்கார் இல்லையா இந்தியாவுடைய பெரிய பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க் தான் எல்லாத்தையும் பொருளாதாரத்தை நிர்ணயிக்க கூடிய வங்கி அந்த ரிசர்வ் பேங்க் உடைய கவர்னர் என்ன செய்வார் கேட்டா இந்த பேப்பர் கொண்டு வர்றவனுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் கொடுங்க நான் அதுக்கு பொறுப்பாளின்னு எழுதியிருக்காரு கையெழுத்து போட்டிருக்காரு அதனால தான் ரூபா செல்லுது எல்லா ரூபாயும் எடுத்து பாத்துக்கோங்க ஐம்பது ரூபாய் எழுதி பாருங்க நூறு ரூபாய் இருந்தா பாக்கெட்ல தான் எடுத்து பாருங்க அதுல என்ன போட்டிருக்க ரிசர்வ் பேங்க் உடைய கவர்னர் கையெழுத்து போட்டு இந்த பேப்பரை கொண்டு வர்றவனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க இந்த பேப்பரை கொண்டு வர்றதுக்கு ஐநூறு ரூபாய் சாமான் கொடுங்க இதுக்கு நான் அதனால தான் அந்த பேப்பருக்கு என்ன இருக்குது மரியாதை இருக்கு இந்திய அரசாங்கத்தினுடைய பொருளாதார சின்னமாக இருக்கக்கூடியது ரிசர்வ் வங்கி ரிசர்வ் வங்கியில இருந்து அதுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டவர் வந்து ஒரு சைன் பண்றாரு அதைத்தான் ஸ்கேன் பண்ணி என்ன செய்யறாங்க ரூவா நோட்ல இன்செர்ட் பண்ணி பிரிண்ட் பண்றாங்க அந்த பேப்பருக்கு மரியாதைங்கிறது இயற்கையான மதிப்பு கிடையாது அரிசி இருக்குன்னு வைங்களேன் இன்னையில இருந்து அரிசி செல்லாதுன்னு சொல்ல முடியுமா செல்லாது நீங்க சொல்லிட்டு போன நாங்க திங்கி தான் செய்வோம் அரிசியை செல்லாதுன்னு ஆக்க முடியுமா நாளையில இருந்து உருளைக்கிழங்கு செல்லாதுன்னு சொல்ல இயலுமா ரூவாயை செல்லாதுன்னு சொல்லிடலாம் அப்ப ரூபாய் செல்லும்டா அதுக்கு செல்லுது செல்லாதுன்னா செல்ல மாட்டேங்குது அப்ப அதுக்கு மதிப்பு கிடையாதுன்ற அர்த்தம் அதனால வந்து இவங்க சில பேர் நினைக்கிறாங்க நாங்க பணமா வாங்கலையே நகைய வாங்கின என்ன நகைதான் சொத்தை ஒரிஜினல் சொத்தை எது நகைதான் காலத்துல எல்லாம் நகை தங்கம் தான் அனைத்தையும் தீர்மானிக்க கூடியதாக இருந்தது காசு கூட தங்கமாக தான் இருந்தது நம்ம காசு வந்து அந்த காலத்துல தீனார் என்று சொல்லி தங்க காசுகளை தான் செய்வாங்க அது என்ன சைஸ்ல இருக்கு அந்த அதுக்குரிய ஜாமான தருவாங்க தங்கத்தை என்ன செய்வாங்கன்னா ஒரு கிராமம் ரெண்டு கிராம் மூணு கிராம்ங்கிற அளவுக்கு அந்த காலத்து கணக்கு என்ன செய்வாங்க கேரட் கணக்கு வச்சிருந்தாங்க வெட்டி அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்வாங்க அந்த தங்கத்தை கொண்டு கொடுத்து போட்டு அதுக்கு ஜாமான வாங்கி வருவாங்களே தவிர இந்த பேப்பர் முறையெல்லாம் பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது அதனால வந்து வரதட்சணை வாங்குறது வந்து எந்த வடிவத்தில் வாங்கினாலும் நினைக்கிறாங்க பேப்பரா வாங்க தான் தப்பு நாங்க என்ன ரொக்கமா வாங்கணும் நகையை வாங்கினா அது எப்படி தப்புன்னு நினைக்கிறாங்க நகையா வாங்குறது தான் பெரிய மோசடி காசை விட ஏன்னா அதான் ஒரிஜினல் சொத்து அப்ப பெண்கள்ட்ட இன்னும் சொல்ல போனா ஒரு வரதட்சணையை கொடுக்கிற ஒரு ஆளுக்கு வந்து ரூபாயா கொடுக்கறதும் கஷ்டமா தான் இருக்கும் நகையா கொடுக்கறதும் கஷ்டமா தான் இருக்கும் ரூபாயா தான் கஷ்டம் லேசன் இயலுமா வரதட்சணை நீ நூறு நகையை கேட்டாலும் தான் அந்த நகைக்கு உள்ள ரூபாய கேஷா தந்துருங்க கேட்டாலும் அதே சிரமம் தானே ரெண்டுக்கு என்ன வேறுபாடு இருக்கு ஒரு வேறுபாடும் இல்லை அதனால வரதட்சணை கூடாது என்று சொன்னால் எந்த வடிவத்திலையும் கூடாது அல்லாஹ் குரான்ல எடுக்கிற கட்டளை என்னன்னு கேட்டாத்து நிகழா பெண்களுக்கு அவங்களுடைய மகர் தொகையை மனமும் வந்து என்ன செய்ய கொடுத்து விடுங்கள் என்று தான் என்ன செய்யறான் நல்ல கட்டளை எடுக்கிறான் பொம்பளைக்கு நம்ம கொடுக்கணும் நல்லா சொல்லும் பொழுது அவன் கொடுக்காம என்ன பண்றான்னா வாங்குறான்னு சொன்னா அது பெரிய ஒரு கேவலமான ஒரு மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இது வந்து பெண்கள்தான் தான் காரணமாக இருக்காங்க அவர் சொல்றாரு இது தங்கத்தை வாங்குறதுக்கு மட்டும் பெண்கள் காரணம் இல்ல காசை வாங்கிட்டு இருந்த காலத்திலையும் அவங்க தான் காரணம் பெண்கள் தான் என்ன செய்யறாங்க வரதட்சணை வாங்குறதுக்கு காரணமா இருக்கிறாங்க இவங்க இளம் பெண்ணா இருக்கக்கூடிய நேரத்துல இவங்களை கட்டி கொடுக்கறதுக்காக வேண்டி இவங்களுடைய பாப்பா அம்மா என்ன மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு எவ்வளவு சிரமப்பட்டு வீட்டை வைத்து வாசல வைத்து பிச்சை எடுத்து அடமானம் வச்சலாம் கொடுத்துருப்பாங்கன்னு தெரியாமையா இருக்கு நம்மளை கரையேத்துவதற்காக நம்முடைய தாய் தந்தையர்கள் பட்ட கஷ்டமெல்லாம் தெரிஞ்சு இருந்தும் கூட இந்த பெண்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா இந்த மாதிரியான கஷ்டத்தை எல்லாரும் படணும் பழமொழி சொல்லுவாங்க யாம் பெற்ற இன்பம் பெருகை வாங்க நம்ம ஒரு இன்பத்தை அதே மாதிரி இந்த உலகம் பூரா அடையட்டும் மனிதனுடைய நல்ல மனுஷனுக்கு அடையாளம் இவங்க என்ன நினைக்கிறாங்க நாம் பெற்ற கஷ்டத்தை வந்து இந்த வையம் எல்லாம் பெறட்டும் நாம் கஷ்டம் அதே மாதிரி எனக்கு மர்ம ஒலா வரக்கூடியவளும் பெறட்டும்னு அவங்க என்ன செய்யறாங்க ஒரு கெட்ட எண்ணத்துல இப்படி இருக்கிறாங்க அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதை நீ விளை மனோதத்துவ ரீதியாக அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது ஆண்கள் இந்த மாதிரியா வரதட்சணைக்கு ஆசைப்படாமல் வாங்குவதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் ஒவ்வொரு பெண்ணுடைய உள் மனசுலையும் அவங்களுடைய மகன் இல்லையா ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்காங்க இல்லையா அவர் வந்து எப்போதுமே நம்ம கண்ட்ரோல்ல கைவசத்துல இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க அது மனைவிங்கிற உறவு வேற தாய்ங்கிற உறவு வேறங்கிறத வித்தியாசம் விளங்க மாட்டேங்கிறாங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒருத்தி வந்துட்டாருன்னு சொன்னா அவ கைக்குள்ள எடுத்துட்டு போயிருவா நம்ம பையன அவ சொல்றதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவான் நம்மளை ஒதுக்கிடுவாங்க இப்படி இவ்வளவு ஒரு கணக்கு பண்ணி கொண்டு அதனால என்ன செய்ய வர்றதுக்கு முன்னாடி எதிரியாகவே பாக்குறது வந்த பிறகு கொடுமைப்படுத்துறது காரணம் தான் வந்த பிறகு மர்மோட கொடுமைப்படுத்துறது காரணமும் வருவதற்கு முன்னாடியே கொடுமைப்படுத்துறது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க பொம்பளை பிள்ளைய மட்டும் அவங்கள அழகா அன்பா நல்லா நடத்துவாங்க ஆம்பளை பிள்ளைன்னு வந்துருச்சுன்னு சொன்னா என்ன செய்வாங்க அவன் வந்து அந்த மனைவியோட சந்தோஷமா இருக்கிறது என்னமோ நெருப்புல நடக்கிற மாதிரி இந்த அம்மாவுக்கு இருக்கும் அவங்க மகளோட மர்மம் சந்தோஷமா இருந்தான் சந்தோஷமா இருக்கு சந்தோஷப்படுக்கிறாங்க அவங்க மகன் வந்து மருமகளோட சந்தோஷமா இருந்தா இது என்னமோ பயங்கரமான ஒரு இழப்பு ஏற்பட்ட மாதிரியும் இடி தம் தலையில விழுந்துட்ட மாதிரி அந்த பெண்கள் என்ன செய்யறாங்க நினைக்கிறார்கள் இந்த ஒரு எண்ணம் அவங்க உள்ளத்துல எல்லா மாமியார்கள் உள்ளத்துல இருக்கிற காரணத்தினாலதான் வந்த பிறகு கொடுமைப்படுத்துறாங்க என்ன செய்யணும் வந்து என்ன பிடிஞ்சு வாங்கிடுவோம் இவ வந்து தனியா நம்ம பையனை கூட்டிட்டு போயிருவா இப்படி எல்லாம் என்ன செய்யறாங்க கணக்கு பண்ணி தான் இந்த மாதிரி கொடுமைப்படுத்துகிறார்கள் ஆனா இப்படி படுத்தின எல்லாருமே தப்பு கணக்கு தான் போடுறாங்க மறுமையில எல்லாட்ட மாட்டிக்கிடுவாங்க உலகத்திலையும் அவங்க சீரழியத்தான் செய்கிறார்கள் இந்த மாதிரி மருமகளை வரதட்சணை வாங்கி வாங்கியும் அதுக்கு பிறகும் கொடுமைப்படுத்தக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு நடுத்தர வயசு வரைக்கும் ஆட்டம் போடுவாங்க ஒரு கட்டத்துக்கு பிறகு நம்மளுக்கு ஒரு நரம்பு பிடிச்சா எழுத்துட்டான்னு சொன்னா நம்மளை யார் கவனிப்பா இன்னைக்கு வந்து மருமகளை கொடுமைப்படுத்தணுங்கிற ஒரு வயசு இருக்கிறது கொடுமைப்படுத்திக்கிறீங்க நாளைக்கு ஒரு நரம்பு பிடிச்சா இழுத்துட்டான் வயசாகி போச்சு கண்ணு தெரியல கீழே உளுந்து எலும்பு உரை உடஞ்சி போச்சு படுக்கையில கடன் டாக்டர் சொல்லிவிட்டா படுக்கையில மழை ஜலம் கழிச்சிக்கிட்டு படுக்கையில கடந்துகிட்டு அந்த மாதிரி ஒரு நிலை வரும் பொழுது நம்மளுடைய பெண் பிள்ளைகள் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்களா இருக்க மாட்டாங்க ஏன் அவங்கள வேற விட்டு நம்ம கட்டி கொடுத்துருப்போம் நம்முடைய மகள்கள்லாம் எங்க இருப்பாங்க இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்போம் அங்க போய் சேவை செய்ய போய் விடுவார்கள் நமக்கு யாரு தான் கடைசி வரைக்கும் நிப்பான்னு பாத்தீங்கன்னா மருமக தான் நிப்பா அப்ப அவ வீட்டுல நீங்க இருந்தாவணும் மகனோட இருக்கிறதுனால அப்பதான் கணக்கு தீப்பா எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இந்த கிழவி எப்ப சாவா இப்ப தொலைஞ்சு போன அது மாதிரி எல்லாம் முதியோர்களுக்கு அனுப்புறலாம் காரணம் என்ன எல்லாத்தையும் கணக்கு பண்ணியிருந்து இப்படி ஒரு நிலைமை வரும் பொழுது பழி வாங்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படுகிறது நிறைய குடும்பத்துல பாக்கணும் அந்த தாயை கவனிக்க வேற பிள்ளைகளே இருக்காதுங்க அந்த ஒரு அம்மா மட்டும் தான் இருப்பாங்க அந்த அம்மா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கூட இந்த மருமகன் என்ன பண்றான்னா புருஷனை எப்படியாவது கணக்கு பண்ணி தனி கொடுத்தனமா கூட்டிட்டு போயிடுறான் இந்த கேள்வி என்ன பண்ணு அவ்வளவு சிரமப்படக்கூடிய தாய்மார்களை எல்லாம் நம்ம உலகத்துல பார்க்குறோம் இதனால எதனால இது ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆரம்பமே வில்லியாக உங்களுடைய ரோலை காட்டிட்டீங்க நீங்க ஆரம்பத்துல என்ன பண்ணிட்டீங்க அந்த மருமகளுடைய கண்ணுல வந்து இவ பயங்கரமான வில்லி நம்ம மாமியாரு ஒரு வெறுப்போடைய உள்ள வர்றா டயம் வரட்டும் காத்துக்கிட்டு இருக்கா நீங்க எப்படி காத்துக்கிட்டு இருந்தீங்களோ நீங்க உங்க கணவனோட வாழ்க்கை நடத்தும் போது எப்படி காத்துக்கிட்டு இருந்தீங்க சந்தர்ப்பம் வரட்டும் எங்க மாமியாரை பாத்துக்கிறேன் அதே கணக்கோட உள்ள வர்றாளா சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பையனை கூட்டிட்டு போய் தனி கொடுத்தன வச்சு கடைசியில் என்ன ஆயிடுது நீங்க வந்து பிள்ளைய திட்டிக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு பொண்டாட்டி சொல்ல இந்த மாதிரிலாம் வந்து விடுக்கிறது இந்த வரதட்சணையினால வந்த குடும்பம் தான் இவ்வளவுமே நீங்க இந்த வரதட்சணை வாங்குற சமூகத்துல வரதட்சணை வாங்காம அவ வந்து நம்ம மகள் மாதிரி வர்றா அவ தான் நம்மளோட இருக்க போறா காலமெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு நம்ம மகன் நம்மளோட இருப்பா நம்முடைய எழுபது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய யாரு தான் நம்ம மருமக தான் இருப்பா அவன் தான் அவ அவருடைய ஒத்தாச உதவியெல்லாம் நமக்கு தேவை அப்படிங்கிற ஒரு பார்வை நமக்கு விட்டது என்று சொன்னால் இந்த வரதட்சணை வாங்காம வரும்பொழுதே ஒரு மதிப்போடு ஒரு உள்ள வரும்போது இப்படி கொடுமைப்படுத்துற பொம்பளை மத்தியில் எங்க மாமியார் ஒண்ணுமே கேட்கலையே பெற்ற தாய் மாதிரி அப்படி உருகி உருகி என்ன செய்வா பணியாற்றுவா புருஷனோட சந்தோஷமா இருக்கிறது கூட உங்களுக்கு போட்டி நினைக்க கூடாது அது ஒரு வகையான உறவு தாய் பிள்ளைங்கிற வேற வகையான உறவு தாயிடத்தில் உள்ளதை மனைவியிட்டையும் மனைவி உள்ளதை தாயிட்டையும் பெற முடியாது இதெல்லாம் அந்த மாதிரி வந்து அவங்க இருப்பதற்கு நம்மளே ஒத்தாசையாகவும் உறுதுணையாகவும் இருந்தால் நம்முடைய ஐம்பது வயசுல நம்முடைய அறுபது வயசுல நம்முடைய எழுபது வயசுல நம்முடைய தொண்ணூத்தி அஞ்சு வயசுல நம்முடைய தள்ளாத வயசுல எல்லாம் அந்த மருமகள்கள் நம்முடைய பிள்ளைகளா இருந்து நம்மள என்ன செய்வாங்க காப்பாத்துவாங்க இத வந்து விளங்கி கொண்டால வரதட்சணை ஒடிஞ்சு போயிடும் வரதட்சணை இந்த பொம்புள்ள இருந்து தான் எல்லாம் வருதுங்கிற உண்மைதான் அது காரணம் என்னன்னு கேட்டா சைக்காலஜிக்கல் அவங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த எதிரி மனப்பான்மை மகனை இழந்துடக்கூடாதுன்னு அந்த அந்த செல்ஃப் காப்பா சொந்த சுயநலத்துக்காக என்ன செய்யறாங்க அந்த மாதிரியான ஒரு முடிவுல இருக்கிறாங்க இந்த வாழ்க்கை பாடத்தை மட்டும் கத்துக்கட்டு நீங்க இருந்து பாருங்க அந்த மாதிரியான மருமகள் எல்லாம் பிள்ளைகளா இருப்பாங்க அப்படி அற்புதமா கவனிப்பாங்க உங்களுடைய தள்ளாத வயசுல கூட உங்களை விட்டு விடாம மாமி மாமின்னு வந்து உருகி போகக்கூடிய மருமகளை எல்லாம் நம்ம எத்தனை வீடுகள்ல பாக்குறோம் அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டா அப்படி நடந்திருப்பாங்க அதனால இந்த வரதட்சணை முசீபத்தில இருந்து விடுபடுவதற்கு தாய்மார்கள் காரணமா இருக்கிறாங்க அதை ஒழிச்சுக்கிறங்க உங்களுக்கு கேடு ஆரம்பத்துல நல்லது உங்களுக்கு தெரிகிறது ஐம்பது லட்சம் வாங்கிட்டோம் நூறு பவுன வாங்கிட்டோம் பாக்குறதுக்கு நல்லா தெரியுது அவ என்ன மனசுல உள்ள வருவா உனக்கு ஒரு டைம் வரும் பாத்துக்கிறேன் வாங்கினீங்கள உன்னைய சந்தில தெருவுல கொண்டே ஊர்றம் பாருன்னு தான் உள்ளத்துல இருக்கு வெளிப்படுத்த மாட்டா பொம்பளைய பொறுத்த வரைக்கும் எதையுமே வெளிப்படுத்தாம உள்ளுக்குள்ள வச்சு ஞானம் மாதிரி தான் சந்தர்ப்பம் ஒரு போய் உரைப்பட்ட முயற்சி இதான் பொம்பள அதனால பொம்பளைக்கு பொம்பளை வழங்க மாட்டேங்க உங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்ய மாட்டேங்குது நீங்க எப்படிதான் இருந்திருக்கிறீங்க உங்க மருமகளை அப்படித்தான் இருப்பான்னு உங்களுக்கு தெரியல அப்ப பாம்பின் கால் பாம்பறியும்பாங்க பொம்பளையுடைய மனதை பொம்பளை அறிய முடியல ஆம்பளை தான் அறிஞ்சு உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது அதனால இதை வழங்கி நடந்துக்கிறது சரியா வந்துடும்